யாரை பார்த்துடா தலை ரசிகரை பார்த்து சொன்னீங்க? தாத்தா ரசிகர், தல தாத்தா ரசிகர்.
நானும் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டேன், யாரும் எனக்கு துக்கம் கொடுக்கவும் விட மாட்டேன்.
தலையே சரணம், எதிர்த்தால் மரணம். ஆயிரம் படம் வரலாம், தலை படம் வேற. இது வந்து ரீ ரிலீஸ் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு பொதுவாக ரீ ரிலீஸ் மாதிரி இந்த படம் தெரியுதா? தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் டிக்கெட் கிடைக்கல, சத்தியமாக சொல்கிறேன் தலைவரா. பால்கொண்டு ரெண்டு டிக்கெட்டை வந்து உள்ளக்கிறவங்களால பேசி வாங்கினேன். அது பாருங்க, போய் மறைப்பு கிடையாது. இது பதினொன்று மணி ஷோ பார்த்தா இல்லை, நேற்று நைட்டே பார்த்தேன் காலி. மூணு மணி காலி, இப்போ ஆறு மணிலே பத்து மணி காலி. இதுதான் தலையோட பவர், இதுதான் தலை, என்றும் தலை. எங்கள் அக்கா முடித்தல எல்லாரும் வேலை மட்டும் தான் நல்லா இருப்போம். வாழ்த்துற வயது எனக்கு இல்லை, என்றும் தலை நூறு வருஷம் நல்லா பல்லாண்டு வந்தால் நாங்கள் எல்லாம் நல்லா வாழ முடியும். தலையே சரணம். வேறு எதுவும் எங்களுக்கு பெரிய விஷயம் நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை. Dheena கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு கோடி வச்சுங்களா இப்போத்துக்கு. ரொம்ப வேணாம் எங்களுக்கு. தலைவர் ரொம்ப ஆசைப்பட மாட்டார், ஏன்னா மக்களோட பணத்தை ஐக்கு அவர் விரும்ப மாட்டார் என்றைக்குமே. விடாமுயற்சியில் பார்த்துக்கலாம். ஒரு ஆயிரம் கோடி டார்கெட் சிம்பிளாக, பெருசாக இல்லை, விடாமுயற்சியில் பார்த்துக்கலாம். இப்போ சும்மா ட்ரைலர் மாதிரி தான் கொஞ்சம் எல்லாம் சோர்ந்து போய் இந்த ஒரு ரெண்டு வருஷமா கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சி மாதிரி தான். ஐபிஎல் மேட்ச் மாதிரி தானே, வேர்ல்டு கப்னு வரல இல்லை, அது மாதிரி தான், வேறு எதுவும் இல்லை.
ரொம்ப நாள் கழிச்சு தலையை பார்க்குறோம் தேட்டரில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரோ. முடியல ப்ரோ, என்னால் பேச முடியல ப்ரோ. அங்கே ரொம்ப கத்தனா இப்படி பேசிட்டாங்க. படம் வேறு லெவல் ப்ரோ. ரொம்ப நாள் கழிச்சு தலையை பார்க்குறேன், அது எனக்கு போதும். அடுத்து விடாமுயற்சி, அதுக்கு வெயிட்டிங். Thanks bro.
நல்லா தான் டிஜே நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு போ பாட்டு போடுவாங்க பார்த்தேன், பாட்டு போடல சொல்கிறேன், பாட்டு தான் லாஸ்ட்டில் போடுவாங்க பார்த்தேன், பாட்டில் மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு படம். நல்லா எக்ஸை எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம், வேற மாதிரி. தலைக்கு ஹாப்பி பர்த்டே.
நான் ஒரு நல்ல தலை ஃபேன் தான். பட் ஆ வீடியோஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க ப்ரோ, போடுவாங்க பாருங்க. நம்ம எல்லாத்துக்குமே வைப்பு தான் ப்ரோ. நான் தலை ஃபேன் வேற, இன்னும் வைப் பண்ணுவேன்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. டிஜேலாம் வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ. அந்த மாதிரி நான் விஜய் ஃபேன்னு சொல்கிறேன், நல்லா இருந்துச்சு.
தான் எல்லாம் தலை
சோவா போச்சு தலை. நீ உள்ள எங்க தலை பாத்துருப்பல தலை என்ன தலை கில்லி பல்லின்னு தலை படம் பாரு தலை.
வரலாறு ஆரம்பிச்சா
அவன் மேல சூற விட்டுக்கிறாங்க பசங்க. அத்த வாட்டி மங்காத்தா வரும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைக்கு. தலையோட ரசிகராக வேலூரில் வந்து செம்ம மாஸ் பண்ணாங்க. நாங்களாம் வந்து இருபத்தி மூணு வயசு பின்தங்கி பின்னோக்கி போயிட்டோம். அப்படி அப்படி ஒரு எனர்ஜி. தலை தலை தலைன்னு கத்தணும். ஏன்னா அப்போ யூடியூப் கிடையாது, இது மாதிரி சேனல்லாம் கிடையாது. ஏன் நானே வந்து குடும்ப பொம்பளையாக ரொம்ப பக்குவமாக அப்படி நின்று இப்படி ரசித்துட்டு போனேன். ஆனால் இன்னைக்கு ஸ்டேஜில் ஏறி செம்ம டான்ஸ், செம்ம என்ஜாய் பண்ணேன். என் தம்பியும் அண்ணா,
எங்க அக்காவோட நான் தான். எங்க அக்கா நானு வேற மாதிரி தலை தான், வேற மாதிரி தலை.
ரொம்ப என்ஜாய்.
பண்ணோம் தலை படத்துது.
வேலூரோட கோட்டையே தலை தான்.
எங்களுடைய உணர்வுகளை எங்களுடைய இது வந்து வெளிப்படுத்த வந்து எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஒரு நார்மலாக பார்த்துட்டு போவோம். இப்போ ஃபேஸ்புக்கு இது மாதிரி யூடியூப்புங்க நிறையா வரும். ரொம்ப ஒரு பூஸ்ட், அதாவது எப்படி செல்ஃபோன் ஃபுல்லாக சார்ஜர் இறங்கிட்டு சார்ஜர் ஏற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செம்ம பூஸ்ட்.
பூஸ்டரா
அடுத்த படம் வர வரைக்கும் இந்த பூஸ்டர் இருக்கும் எங்களுக்கு.
விடாமுயற்சி, விடாமுயற்சி வர வரைக்கும் விடாமுயற்சியோடு இருப்போம்.
செம்ம மாசு. அப்படியே யுவன்
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், யார பார்த்தடா தாத்தா ரசின்னு சொல்ல போடா. தலை வந்து யுவன் சங்கர் ராஜா அப்படியே செதுக்கி இருக்கிறார். ஒரு ஒரு பாட்டம் செம்ம ஃபீலிங், செம்ம ஃபீலிங் தலையோட. அப்படியே லவ் ரொம்ப நாள் ஆச்சு தலைது வந்து லவ் சீனு, லவ் லவ் மூமெண்ட் பார்த்தலாம்.
ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒன்று சொல்ல வேண்டியது, நம்ம தலைக்கு இன்னைக்கு முக்கியமான நாள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலை. நாலு நாள் நாலு நாள் ட்ரிப்பு போனேன். ஒரு நாள் கேன்சல் பண்ணிட்டு தலை படம் பார்க்கறதுக்கு நேத்தே டிக்கெட் வாங்க சொன்னா ஃபோன் பண்ணி மச்சான். Ultimate star Ajith Kumar, ultimate star Ajith Kumar, அன்றும் இன்றும் என்றும் ஒன்லி தலை தான். வேலூரோட கோட்டையே என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் தலை.
எல்லாருமே என்ஜாய் பண்ண தலை வேற மாதிரி வைப்பு தலை.
ஏய்
ஃபர்ஸ்ட் எப்படி போகணும்னே தெரியல, ஆடினே இருந்தோம் பூச்சி.
வேலூர் கோட்டை சார்பாக ஹாப்பி பர்த்டே தலை.
ப்ளீஸ் தலை, இதனால நான் சொல்றேன், என்ன ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நாளைக்கு கூட ரிலீஸ் பண்ணுங்க. நாளைக்கு இதுக்கும் மேல எல்லா தேட்டர், வேலூர்ல இருக்கிற எல்லா தேட்டர்லயும் மங்காத்தா ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? கில்லிலாம் ஒன்றும் இல்லை தலை. நம்ம தலைக்காக எல்லா ஃபேன்ஸும் பார்ப்பாங்க தலை. மங்காத்தா அவ்வளோ பேர் கிங் மேக்கர் தலை. தயவு செஞ்சு போடுங்க.
தனம் கொண்ட உங்க ரசிகர் நாங்க இருக்கோம். எங்களையும் உங்க மனசுல வச்சுக்கோங்க. நீங்க ரசிகர் மன்றம் திரும்பி திறக்கக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு படம் கண்டிப்பா நீங்க விடணும். இல்லைன்னா நாங்களாம் இறங்கி தீ குளிப்போம். இன்னைக்கு வருஷம் வருஷம் கொடுக்குற படம் தீ குளிக்க கூட நாங்களாம் ரெடியா இருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயம், எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும், ஆனா நாங்க அரசியலுக்கெல்லாம் வரமாட்டோம்.
டைலாக் சொல்லுங்க dheena டைலாக்.
எங்க நாங்க ரசிகர் மன்றம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழுகுற குழந்தைக்கு வாழைப்பழம் கொடுத்த மாதிரியே வளர்த்துட்டு பெரிய ஆள் ஆகிட்டு ஓட்டுக்காக நாங்க ரசிகர், நாங்க எங்க தலைக்கு பின்னாடி இல்ல, அவருடைய நம்பிக்கைக்காகவும் தன்னம்பிக்கைக்காகவும் அவர் பின்னாடி இருக்கிறோம். இன்னொரு விஷயம், எங்களை தாத்தா ரசிகர் தாத்தா ரசிகர் சொன்னா போடா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலை.
Happy birthday, happy birthday Ajith Kumar.
கடவுளே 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 அஜித் குமார் வாழ்க.